சரணடைந்த ஒரு குற்றவாளி. இவங்க யாருமே போய் கஷ்டப்பட்டு போய் தனிப்படை போட்டு பட்டு பத்து தனிப்படை பிடிக்கல, ரெண்டு மணி நேரத்தில் அந்த ஏசிபி ஆஃபீஸ் அந்த மாதிரி சரண்டர் ஆகுறாங்கன்னா சரணடைந்த குற்றவாளி. இந்த கேஸில் ஏகப்பட்ட மர்மம் இருக்கு. இது வந்து இல்லை ஒரு குழந்தைக்கு ஏதோ ஆயிடுச்சு, ஒரு பெண்ணுக்கு ஏதோ ஆயிடுச்சு, தமிழ்நாட்டில் இதுக்கு மாதிரி நிறைய நடந்திருக்கு, நான் இல்லைன்னு நான் சொல்லிங்க. இதுல எல்லா கட்சிகளும் ஒரு ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி உதாரணத்துக்கு நாங்கள் தான் பொலிட்டிக்கல் மர்டரா பார்க்குறோம், கேங் மர்டரா பார்க்கல. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் இது கேங் மர்டர்னு சில இடத்துல பேசியிருக்கிறாங்க. காவல்துறை ஒரு கோணம் சொல்லுது. அப்ப இந்த க்ளோஷர் எப்போ நடக்குங்கன்னா, உண்மை எப்போ உங்களுக்கு எனக்கும் தெரியுங்கன்னா, குற்றவாளிகளை பிடிச்சாச்சு, எவிடன்ஸ் எடுத்தாச்சு, சார்ஜ் ஷீட் போட்டாச்சு, கோர்ட்டுக்கு போயாச்சு, இதுதான் சார்ஜ் ஷீட்டு, கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட், அதில் நமக்கு தெரியும் இதில் உண்மை என்ன அப்படின்னு. இன்னைக்கு பாருங்க இந்த ஆற்காடு, ஏன்னா நிறைய விஷயம் இருக்கு. காங்கிரசினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அந்த ஆற்காடு சுரேஷ் எல்லாம் பேசுறாங்கல்ல, அவரோட பார்த்தீங்கன்னா ஒரு புகைப்படம் எடுத்து ரெண்டே சிரிச்சிட்டு இருப்பாங்க. இது வந்து ஆற்காடு சுரேஷனுடைய அந்த கேங் மர்டர்ல இருந்து ஆரம்பிச்சது அப்படிமா. அதில் பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சி கூட்டத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர் சம்பந்தப்பட்டிருக்கார். அந்த புகைப்படத்தையும் நம்ம ட்விட்டர்ல போட்டிருக்கோம். ஸோ அதை பார்த்தீங்கன்னா பல மர்மங்கள் இருக்கு. இந்த இது வந்து ஒரு பெரிய ஒரு சிக்கல் இருக்குன்னா, ஒரு நாட்டு இருக்கு இதுல.
இல்ல சார், இந்த புகைப்படத்தை வச்சு இப்படி, ஏன்னா நிறைய புகைப்படங்கள் எதிர்கட்சிகள் வெளியிடுறாங்க, உங்களோட எடுத்ததும் சரி.
இது வந்து திமுக சொல்றாங்கல்ல, நான் அதே தான் நான் இன்னைக்கு சொல்றேன். திமுக கிளம்பி வர்றாங்க, திமுக சொல்றாங்க, திமுகவுக்கு அவர்கள் பாணியிலே நாங்கள் பதில் சொல்றோம். நாங்கள் யாராச்சும் என்கவுண்டர் பண்ணோமா? அந்த புகைப்படம் எடுத்தவங்களும் பத்திரிகையாளர் முன்னாடி வந்து பேசுறதுக்கு நாங்கள் அனுமதி கொடுத்துருக்கோம்ல. புகைப்படம் எடுத்தவங்களும் பத்திரிகையாளர் முன்னாடி வந்து அனுமதி கேள்வி கேட்குறீங்க, எப்போ நான் ஜாயின் பண்ணீங்க, உங்களுக்கு BJP க்கு என்னென்ன தொடர்பு, உங்களுக்கு உங்களுக்கு என்னென்ன தொடர்பு. இதில் மர்மம் ஏன் இன்னும் பெரிய மர்மம் ஆகுனாங்கன்னா, எதுக்கு நீங்க என்கவுண்டர்ல ஒருவர் இறக்க வேண்டும் என்பதுதான் மர்மம். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்க கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வினா, பொதுப்படையா வெளியே வையுங்க, உண்மை தானாக வெளியே வந்துவிடும். இன்னைக்கு main accused encounter, main accused encounter பண்ணதுக்கு அப்புறம் அடுத்து சொல்லுவாங்க, நீங்க சார்ஜ் ஷீட் பாருங்க, அவரு தான் கான்ஸ்பிரேட்டர்னு சொல்லுவாங்க, அவன் அவரு தான் பிளானே பண்ணாருன்னு. அவர் பிளான் பண்ணாரு உங்களுக்கு எனக்கு எப்படின்னா தெரியும்? அதனால தான் நான் திரும்ப திரும்ப கேட்கிறேன், இந்த கேஸுக்கு இவ்வளவு கோணம் இருக்கும் பொழுது ஒரு பக்கம் காவல்துறை அதிகாரிகள் அவங்க சொல்ற வாதத்தை எடுத்தாலும் கூட பத்திரமா இருந்திருக்கணும்ல. எப்படி சரண்டரான எப்படி அவங்க போயிருப்பாங்க, வெப்பன் எங்கிருந்து வந்துச்சு, காலையில் அதிகாலையில் செல்ல வேண்டிய அந்த இடத்துக்கு போக வேண்டிய நோக்கம் என்ன, நிறைய மர்மமான கேள்விகள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இதுல உண்மை வரவில்லை என்பதுதான் பொதுப்படையான கருத்து. இதுல உண்மை வரல. நீங்க ஆம்ஸ்ட்ராங் ஐயா அவருடைய வீட்டுக்கு போனீங்க, துணைவியாரை பார்த்தீங்க, உண்மையை கொண்டு வரேன்னு சொன்னீங்க, சரி ஓகே. நான் amitsha அவர்களுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கேன். எதுக்குன்னா சிபிஐ என்கொயரி. உள்துறை அமைச்சர் வந்து ஹோம் மினிஸ்ட்ரியிலேருந்து நேற்று தமிழ்நாடு அரசுக்கு கடிதத்தை உள்துறை அமைச்சர் ஒரு கடிதம் அனுப்பியிருக்காங்க. நேற்று என்ன அனுப்பியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வந்து சிபிஐ என்கொயரி கேட்டு லெட்டர் வந்திருக்கு, நீங்க வந்து இது சம்பந்தமான என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத துரிதமாக மத்திய அரசுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அண்டர் செக்ரட்டரி ஒருத்தர் இங்கே லெட்டர் அனுப்பியிருக்காங்க, தமிழ்நாட்டினுடைய ஹோம் செக்ரட்டரிக்கு அனுப்பியிருக்காங்க. நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா மத்திய அரசும் வாய்ப்பு கொடுக்குறாங்க எல்லாத்துக்குமே, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, உங்க ஆங்கிள் என்ன சொல்லுங்க அப்படின்னு. சிபிஐ என்கொயரி கேட்குறாங்க. நான் கேட்கலீங்கண்ணா, சரணடைந்த குற்றவாளிகள் உண்மையான குற்றவாளிகள் இல்லைன்னு முதல்ல சொன்னது யாருங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் சொன்னாங்க. நாங்களா சொன்னோம்? உண்மையான குற்றவாளின்னு அவங்களே சொன்னாங்க. அந்த கருத்தை இன்னும் அந்த தலைவர்கள் திரும்ப பெறவில்லை. அது அண்ணன் திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், மூத்த தலைவர்களாக இருக்கட்டும், அந்த கருத்தை இன்னும் அவங்க திரும்ப பெறவே இல்லை. இதில் நாங்கள் சந்தேகத்தை கிளப்பி இருக்கிறோம். அவருடைய மனைவியார் அவங்க நிறைய விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த கேஸை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய அவசரம் என்ன அப்படிங்கிறதா எங்களுடைய கேள்விங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.